Suriya Maari சீரியலில் இப்போ ரன்மியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம தேவியம்மா மட்டும் நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. சூர்யா வந்து பார்வதியிலேருந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வந்து பார்த்தப்ப தான் தெரியுது, ஏன்பா நிச்சயம் வந்து கூழெல்லாம் ஊற்றி வீட்டில் வேப்பலம் தண்ணியெல்லாம் வந்து தெளிச்சா எல்லாம் சரியாயிடும், அம்மன் வந்திருக்காங்கங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க தேவிக்கிட்ட. உடனே எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு புஷ்பா வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களுக்கு கால் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சங்கரபாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களும் வந்து வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம பார்வதி எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே இல்லை. புஷ்பாவும் சங்கரபாண்டியும் அவங்க வந்து ஃபோன் அடித்து வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தோன்னா சூர்யாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இது மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்த வந்து துர்காட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு துர்கா கிட்ட வேக வேகமாக வந்து போய் சொல்லலான்னு போகிறாங்க. பார்வதி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மாரி நீ இருந்திருந்தா அம்மனுக்கு தான் வந்து விசேஷ பூஜையெல்லாம் செஞ்சு கோவத்தை தணிச்சிருப்ப. ஆனால் இங்கே என்ன பண்ணுறது, யாருமே நம்ம பேச்சு வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களேம்மா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையேன்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ஆஸ்னி வந்து நான் போய் துர்காட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், துர்கா எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பான்னு சொன்னோன்னே துர்காவை பார்க்கறதுக்காக வேக வேகமாக போகிறாங்க நம்ம ஆஸ்னி. துர்கா இருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம துர்கா. உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க நம்ம ஆஸ்னி. சொல்லி முடித்தோன்னே அவங்க வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நான் தேவி அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், என் பேரை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காளா? ஆமாம், உங்கள் பேரையும் மாரி பேரையும் தான் சொல்லிகிட்டு இருக்கா, அவளுக்கு என்ன தெரியும், பாவம் தானே அப்படின்னு சொல்லும்போது நான் வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. புஷ்பா வந்து பேசுகிறாங்க சங்கரபாண்டியிட்டையும் நம்ம தாராக்கிட்டையும். எப்படி இருந்தாலும் ஆஸ்னி வந்து துர்காட்ட சொல்லி துர்கா வந்து கூட்டிகிட்டு வருவா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சூர்யா கிட்ட பேசி தடுத்து நிப்பாட்டுங்க, நம்மலாம் சொன்னால் துர்கா வந்து நிச்சயம் வந்து வந்துருவா இந்த வீட்டுக்குள்ளே, அதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்னொன்னே சூர்யா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து துர்கா வந்து வீட்டுக்கு வருவாப்பா, துர்கா இந்த மாதிரி நேரத்தில் வந்து வீட்டுக்கு வந்து வர வேணாம், ஏன்னா அது எந்த வகையிலையும் சரி வராதுப்பா, தேவி பேச்சு வர வர கேட்கவே மாட்டேங்கிறா, நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் துர்கா துர்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, அதனால நீ ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்ப்பா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருப்பினும் நம்ம தானே வந்து பார்த்துக்கணும், துர்கா இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போக ஆரம்பிச்சிருவா, டெய்லியும் வந்து துர்கா இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துக்கிட்டு இருந்தா தேவியோட மனசு என்னவா இருக்கும், அவங்களுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் தேவியோட ஆசை, அதுக்கு நீயே வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இந்த மாதிரி நேரத்தில் துர்கா வந்து வந்தால் தேவிக்கு நல்லது தான், ஆனால் அடிக்கடி துர்கா இங்கே வந்துக்கிட்டே இருந்தானா அவள் வாழ்க்கைக்கும் பிரச்சனை, அதே சந்தர்ப்பத்தில் இங்கே சுற்றி என்ன நடக்குதுன்னு அவளால் புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னேன். நான் உள்ளே வந்து பார்க்குறேன், தேவி அம்மாவை பார்த்தா தான் என் மனசுக்கே கொஞ்சம் ஆறுதல் ஆகும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. நில்லு முதல்ல, நீ எதுக்கு வீட்டுக்குள்ளே வந்து வர அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னி வந்து சொல்கிறாங்க, மாமா நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், தேவி அம்மா வந்து நம்ம தாரா பேரையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க? இல்லை இல்லை, இவங்க பேரை தானே சொல்லிகிட்டு இருக்காங்க துர்கா. அப்படி இருக்கும்போது துர்காவை தானே கூட்டிகிட்டு வர முடியும். குழந்தைக்கு அம்மானா யாரு? துர்கா தானே. ஆசினி கோவத்தை ஏற்படுத்தாத, இவ அம்மாவா? மாரி தான் அம்மா, என்னோட மனைவி. இவ யார் முதல்ல? இப்போதான் 2 மாசமாக வந்து தெரியும். தேவி அம்மாவும் இவங்களும் நல்லா வந்து ஃப்ரீயாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து விட முடியாது. ஏன்னா துர்காவும் நல்ல பொண்ணு தான். அதுக்குன்னு இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வரத்துக்கெல்லாம் உரிமை வேணும். மருமகளாக இருந்தால் மட்டும்தான் வர முடியும். எனக்கு மனைவினா அது மாரி மட்டும்தான். இவெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். இப்படியே வந்துக்கிட்டே இருந்தானா அது இவ வாழ்க்கைக்கும் தான் பிரச்சனையாகும். ஆனால் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வரக்கூடாதுன்னெலாம் சொல்லவே கூடாது மாமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஆசினி. ஆசினி, உன் மேலே மரியாதை வச்சுருக்கேன், நீ ஏன் அதை வந்து கெடுத்துக்காத, தயவு செஞ்சு என்னோட கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்க. ஆனால் நீங்கள் யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது மாமா மாட்டுக்கு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க நான் வரதுனால என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ என்ன உரிமையாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல சூர்யா, சூர்யா வீடு யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவெடுக்கணும், தயவு செஞ்சு நீ போறியா அப்படின்னு சொல்லி புஷ்பா இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு மாயாவும் அந்த இடத்துல துர்காவை அசிங்கப்படுத்துகிறாங்க. சரிங்க, இன்றைக்கி வேணால் என்னோடய உதவி உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் நீங்களே வந்து என்னை வந்து கூப்பிடுவீங்க, கூப்பிட்டா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு சாமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப வந்து கோவம் கோவமாக வருது. தேவி அம்மா என்னோட குழந்த, சூர்யா என்னோட ஹஸ்பண்டு, நீங்கள் பண்ண தப்புனால நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. எனக்கு தெரியாது, என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு சரியாக்கி கொடுங்க, இல்லாட்டி எல்லாத்தையும் சொல்லணுன்னா கூட சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கீங்க, எல்லா பக்கத்துலேயும் வந்து தடுத்து நிப்பாட்டுறீங்க நீங்கள் தான். என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்குனது நீங்கள் தான், கடைசியில் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்கிறது நான். இதில் என்ன இருக்குது? தப்பு செய்கிறது ஒருத்தன், ஆனால் பிரச்சனை எல்லாத்தையும் சந்திக்கிறது இன்னொருத்தனா, இது எல்லாம் வந்து சரியே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து துர்கா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ராஜாவும் ராணியும் மேலே பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம துர்காவுக்கு வந்த சோதனையை அவளால் மாறின்னு வெளிப்படுத்த முடியாது, அதே மாதிரி சூர்யா கிட்டேயும் எதையும் சொல்லவும் முடியாது. அவளுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அவள் தான் சந்திச்சே ஆகணும். ஒரு வழி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராணி வந்து கேட்டோன்னே, சித்திரகுப்தா இங்கே வாங்க, நீ பண்ண தவறுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சூர்யாவுக்கும் தேவிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், இதுதான் இதுக்கான முடிவு. கல்யாணம் பண்ணிட்டா நிச்சயம் அந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிடுவாள்ல, சரி மனதை மாற்ற நம்ம வந்து சொல்லுவோம், அதுக்கேற்ற மாதிரி நீ கொஞ்சம் எழுது அப்படின்னு சொன்னோன்னே சித்திரகுப்தன் அதுக்கேற்ற மாதிரி அந்த புக்கில் வந்து எழுதுறாங்க. சூர்யாவுக்கும் நம்ம மாரிக்கும் கல்யாணம் வந்து நடக்கும், நடந்தால் மட்டும்தான் இனிமேட்டு சூர்யா வீட்டுக்குள்ளே இருக்க முடியும், தேவிக்கும் சூர்யாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், தாராவையும் எதிர்த்து நிற்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த இடத்துல வந்து சரி செஞ்சிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.